கோவை மற்றும் மதுரை பகுதிகளில் மெட்ரோ ரயில் திட்டம் குறித்த விவகாரம் சமீபத்தில் அரசியல் ரீதியாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இரண்டு நகரங்களிலும் மெட்ரோ ரயில் சேவையை அறிமுகப்படுத்துவதில் தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கைகளை தமிழக அரசு சார்பில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தயாரித்து மத்திய அரசிடம் அனுமதி கோரி அனுப்பியிருந்தது. எனினும் குறைந்த மக்கள் தொகை மற்றும் தேவையற்ற செலவு எனும் காரணங்களை முன்வைத்து மத்திய அரசு இந்த திட்டத்தை நிராகரித்ததாக செய்திகள் வெளியாகின. இந்த முடிவை கடுமையாக கண்டித்து தமிழக முதல்வர் mk stalin கருத்து வெளியிட்டார். அனைத்து மக்களுக்கும் சமமான சேவை வழங்குவதே அரசின் கடமை. ஆனால் தமிழகத்தில் பாஜக தோல்வி அடைந்ததற்காக மத்திய அரசு பழிவாங்கும் முறையில் நடந்து கொள்வது நல்லதல்ல. கோவை, மதுரை போன்ற நகரங்கள் எதிர்கால வளர்ச்சிக்காக தேவையான மெட்ரோ ரயிலை தமிழக அரசு கண்டிப்பாக கொண்டு வரும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மத்திய அரசின் முடிவை கண்டித்து பலரும் கருத்து தெரிவித்து வரும் சூழலில் தமிழக அரசே தவறான திட்ட அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் nayinar நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் தவறான தகவல்களை பரப்பி வதந்தி உருவாக்குகிறார் என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் பாஜக தலைவர் nayinar நாகேந்திரன், மெட்ரோ ரயில் குறித்து முற்றிலும் தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்யும் முதல்வர் ஸ்டாலின் தங்களது அரசு அனுப்பிய DPR உள்ள குறைகளை முதலில் படித்து பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கோவை மெட்ரோ திட்டத்தில் இருக்கும் குறைகளை ஒன்றன் பின் ஒன்றாகவும் சுட்டிக்காட்டினார். அதாவது தற்போது உள்ள பயண நேரத்திலிருந்து முக்கியமான நேர சேமிப்பு கிடைப்பதில்லை என DPR குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் 2011 மக்கள் தொகை கணக்கை அடிப்படையாக கொண்டு மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டுக்கான உத்தேச மக்கள் தொகை குறிப்பிடாதது மிகப்பெரிய தவறு எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தமிழக அரசின் காம்ப்ரிஹென்சிவ் மொபைலிட்டி பிளானில் மதுரைக்கு BRTS போதுமானது என்று அரசே முன்பே ஒப்புக்கொண்டிருப்பது கூட சுட்டிக்காட்டப்பட்டது. கோவை மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்தும் போது அதிக அளவில் பொதுமக்களின் சொத்துக்கள் இடிக்கப்பட வேண்டும் என்ற நிலை விவரிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி, இந்த நிலையில் நீங்கள் சமர்ப்பித்த திட்டம் எவ்வாறு பயனுள்ளதாக கருதப்படும் என்ற கேள்வியையும் எழுப்பினார். மொத்தத்தில் மெட்ரோ ரயில் தேவையை நியாயப்படுத்தக்கூடிய தகவல்கள் கூட அரசு தனது அறிக்கையில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் கூறினார். இறுதியாக தங்களது அரசியல் நோக்கத்திற்காக மெட்ரோ திட்டத்தை பயன்படுத்துவதை நிறுத்துங்கள், நல்ல முதல்வரின் பொறுப்பு மக்களுக்கு உண்மையை சொல்லுவதுதான் என்று nayinar நாகேந்திரன் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். கோவை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு நகரங்களிலும் மக்கள் தொகை 20 லட்சத்திற்கும் குறைவாக இருப்பதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. 2011 மக்கள் தொகை கணக்கீட்டின்படி கோவை நகரத்தின் மக்கள் தொகை 15,84,000 மதுரை நகரத்தின் மக்கள் தொகை 15 லட்சமாகவும் இருப்பதாக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் நவம்பர் 14, 2025 ஆண்டு வெளியிட்ட ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் கொள்கை 2017 படி மெட்ரோ ரயில் திட்டத்தை திட்டமிட நகரத்தின் மக்கள் தொகை 20 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.